Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான வெண்டைக்காய் தேங்காய் போட்ட புளிக்குழம்பு தாங்க. ரொம்ப எம்மியாக டேஸ்ட்டாக எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா திரும்ப திரும்ப செஞ்சு சாப்பிடுவீங்க. வாங்க இப்போ அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை, அதை எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இன்றைக்கி நான் அரை கிலோ வெண்டைக்காய் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேங்க. தேங்காய் மூ தேங்காய் ஒரு தேங்காய் உடச்சா ரெண்டு மூடி வரும். அதில் ஒரு மூடி இருக்கிற தேங்காயை இந்த மாதிரி எடுத்து இடிக்கல்லில் தட்டி வச்சுருக்கேங்க. பத்து சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணியிருக்கேன். பெரிய வெங்காயம்னா ஒரு வெங்காயம் யூஸ் பண்ணுங்கள். தக்காளி ரெண்டு, பூண்டு ஒரு பத்து பல், சிறிய லெமன் சைஸ் புளி வந்து ஊற வச்சு வச்சுருக்கேங்க. ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி தூள், மஞ்சள் தூள் சிறிதளவு, பெருங்காயத்தூள் சிறிதளவு, கருவேப்பிலை ரெண்டு கொத்து, கடுகு வெந்தயம் ஒரு டீஸ்பூன், குழம்பு மிளகாய் பொடி ரெண்டு ஸ்பூன். வாங்க இப்போ நம்ம முதல்ல வெண்டைக்காயை வந்து வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கு அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு வாணல் வச்சுக்கிறேன். வாணலில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடான பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெண்டைக்காயை வந்து அதில் ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் அடுப்பை சிம்மில் வச்சு வதக்கி எடுத்துக்கலாம். ஏன்னா வெண்டைக்காயில் வளவளப்பு தன்மை இருக்கும். அந்த வளவளப்பு தன்மை போகிறதுக்காக இந்த மாதிரி கொஞ்சம் தனியாக வதக்கி எடுத்து வச்சுக்கிட்டோன்னா நல்லாயிருக்கும் குழம்பு வைக்கிறப்ப. இப்போ ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. வெண்டைக்காய் நல்லா வதங்கி வந்துருச்சு. அந்த பிசுபிசுப்பு தன்மையெல்லாம் இல்லை. கரண்டியில் முன்னாடி ஒட்டிட்டு வரும், இப்போ ஒட்டலை. அந்த பிசுபிசுப்பு தன்மை போயிடுச்சு. இதை இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாம். இப்போ திரும்ப வந்து அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கிறேன். கடாய் சூடான பிறகு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் காஞ்ச பிறகு வெந்தயம் கடுகு ஆட் பண்ணிக்கிறேன். வெந்தயம் கடுகு ஆட் பண்ணி வெந்தய கடுகு நல்லா பொரிய விடுங்க. பொரிஞ்ச பிறகு வரமிளகா ஒரு ரெண்டுலேருந்து மூணு மிளகா ஆட் பண்ணிக்கிங்க. காரக்குழம்புக்கு புளிக்குழம்புக்கு வந்து நீங்கள் வர வரமிளகா போட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணி கருவேப்பிலையும் நல்லா பொரிய விடுங்க. கருவேப்பிலை நல்லா பொரியட்டும். பொரிஞ்ச பிறகு ஒரு பத்து பல் பூண்டு எடுத்து நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அந்த பூண்டை ஆட் பண்ணி பூண்டை ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கிறேன். அதன் பிறகு பத்து சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேங்க. ஆட் பண்ணிவிட்டு கண்ணாடி பதம் வர வரையும் ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை நிமிஷம் அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா வதக்கிங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. புளிக்குழம்புக்கு சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் வதங்கின பிறகு அது கூட ரெண்டு தக்காளி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்காங்க, தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ண பிறகு மஞ்சள் தூள் சிறிதளவு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஒரு ரெண்டு நிமிஷம் அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா வதக்கிக்கிங்க. இப்போ நல்லா பாருங்கள், தக்காளி நல்லா நைஸாக வதங்கி வந்துருச்சு. அதன் பிறகு நம்ம இப்போ வதக்கி வச்சுருக்கிற வெண்டைக்காயை ஆட் பண்ணிக்கலாங்க. வெண்டைக்காயை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ இது கூட நம்ம வந்து ஒரு தேங்காயிலேருந்து உடச்சா ரெண்டு மூடி கிடைக்கும். ரெண்டு மூடியிலேருந்து ஒரு மூடி எடுத்து அதில் நான் கீரல் போட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. தேங்காய் இடிக்கல்ல நச்சு வச்சுருக்கேன். அப்போ தான் நம்ம குழம்புல சேர்க்குற மசாலாலாம் அந்த தேங்காயிலையும் சேர்ந்து நம்ம சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. ஏன்னா நார்மலாக தேங்காய் சாப்பிட்டா நிறையா சாப்பிட முடியாது. இந்த மாதிரி குழம்புல போட்டு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க இது கூட ஒரு ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள்.
நல்லா இப்போ மசாலா நல்லா மிக்ஸ் ஆகிருக்கு. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு சிறிய லெமன் சைஸ் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளி கரைசல் தண்ணியை வந்து இதில் சேர்த்துக்கலாம். அதில் இருக்கிற அந்த சக்கையை அந்த மாதிரி வடிகட்டி எடுத்துருங்க. கையால் எடுத்தாலும் ஃபில்டர் வச்சு எடுத்தாலும் எடுத்துட்டு இப்போ நம்ம வெண்டைக்காய் தேங்காய் புளிக்குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. தண்ணி ஊற்றின பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு புளிக்குழம்புக்கு தேவையான அளவு சுவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ண பிறகு அடுப்பை சிம்மில் வச்சு மூடி போடுங்க. மூடி போட்ட பிறகு ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். கொதி வந்துடும். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சிங்கன்னா இப்போ பாருங்கள் நல்லா கொதிக்குது. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணால் ஓரலாக வெந்து வந்துட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் பெருங்காயத்தூள் சிறிதளவு ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு திரும்ப மூடி போட்டு அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷம் கொதிக்க வி கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டிங்கன்னா நமக்கு டேஸ்ட்டான வெண்டைக்காய் தேங்காய் போட்ட புளிக்குழம்பு வந்து தயாராகிடுங்க. இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா வெந்து வந்திருக்கு. வெண்டைக்காயோட நிறம் நல்லா மாறி வந்திருக்கு. நமக்கு சூப்பரான புளிக்குழம்பு, சூப்பரான வெண்டைக்காய் தேங்காய் போட்ட புளிக்குழம்பு வந்து தயாராகிடுச்சிங்க. சோறு கூட போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. நான் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தேன், சூப்பராக இருந்தது. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.